ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், தும்பை பூ, செம்பருத்தி மலர், சங்கு புஷ்பம், எருக்கம்பூ, மாவிலை, அருகம்புல், வில்வம் இலை ஆகியவற்றை விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும் மாலையாக அணிவிக்கவும் மிகவும் உகந்தவைகளாக கருதப்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/1/2026, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் மார்கழி 22வது நாள். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி. மதுரை கூடலழகர் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் திருவாய் மொழி உற்சவம். விநாயகரை வழிபடுவது நன்று. சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை.
மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை இன்றைய ராகு காலம். மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி திதியை மதியம் 12:16 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மாலை 4:37 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி மற்றும் மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், லக்ன தசை தோஷம் நீங்க. பொதுவாக எல்லோருக்கும் வாழ்வில் லக்ன தசை வரும். ஒருவர் எந்த லக்னத்தில் பிறக்கின்றாரோ அந்த லக்னத்துக்கு உரிய தசையே லக்ன தசை எனப்படும். பொதுவாக லக்ன தசை வந்து விட்டாலோ எல்லாமே ஒளிமயமாக ஆகிவிடும் என்று நம்பிவிடக் கூடாது. பொதுவாக லக்ன தசையில் பிரகாசமாய் வாழ்வது போல ஒரு மாயை மட்டும் தோன்றும். ஆனால் லக்ன தசை நடக்கும் பொழுது நம்மை சுற்றி உள்ளவர்கள் மட்டுமே பயன்பெறுவார். லக்ன தசை நடக்கும் பொழுது அந்த தசை முடியும் வரை அந்த ஜாதகருக்கு ஆயுள் கண்டம் உண்டு என்பதை அறிய வேண்டும். எனவே அந்த தசை முழுவதும் நிதானமாக செயல்பட வேண்டும். லக்னத்துக்கு உரிய ஆட்சி கிரகம் 8இல் அமர்ந்து விடுமானால் அவர் கண்டிப்பாக லக்ன தசை முடிவதற்குள் ஆயுள் கண்டத்தை சந்திப்பார். இதுவே லக்ன தோஷமாகும். லக்னம் 8இல் வராதவர்களுக்கு சிறு சிறு கண்டங்களை கொடுக்கும். எனவே ஒருவருக்கு லக்ன தசை நடக்கிறது என்றால் அவர் எந்த கண்டமும் இன்றி வாழ இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் கண்டமின்றி வாழலாம். லக்ன தசை என்பது 9 தசைக்குள் ஒன்று வரும். எனவே லக்ன தசை வந்துவிட்டால் தினசரி காலையிலே நவகிரக பாராயணம் செய்யாமல் எங்கும் செல்லக்கூடாது. அது என்னவென்றால், ஓம் ஹரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசய குரு சுக்கிர சனிபயச்ச ராகவே கேதுவே நமக என்ற இந்த மந்திரத்தை ஒரே நேரத்தில் 16 முறை சொல்லி வணங்கி செல்ல வேண்டும். இரண்டாவது பரிகாரம், இந்த பாராயணத்தை செய்ய முடியாதவர்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, நவகிரக சகாய நமக என்று தினசரி காலையிலே ஒரே நேரத்தில் 16 முறை சொல்லி வணங்க வேண்டும். நாளைய தினம் குருவால் ஏற்படும் தோஷம் நீங்க அதற்கு உண்டான கிரக இணைவு என்ன, அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. ஜாதக கட்டத்திலே முதலாம் பாவம், இதையே லக்ன பாவம் என்று அழைக்கிறார். அங்கே என்னென்ன அமைப்புகள் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போன்று குணாதிசயங்கள் அமை. லக்னத்தில் ஒருவருக்கு எந்த கிரகமும் இல்லை என்றார் ஜாதகர் மிகவும் நல்லவர், பத்தரை மாற்றும் தங்கம். லக்னத்திலே சந்திரன் இருந்தார் கற்பனை வளம் மிக்கவராய் இருப்பார், வெள்ளை மனம் கொண்டவராய் இருப்பார், கள்ளம் கபடம் அற்றவர், குளுமையான தேகம் கொண்டவர். லக்னத்திலே சுக்கிரன் இருக்க ஜாதகர் அழகாக இருப்பார், கலை நயத்துடன் இருப்பார், எதையும் ரசிப்பார். ஜாதகர் இனிமையாக பேசுவார், நடந்து கொள்வார். லக்கணத்திலே புதன் இருக்க ஜாதகர் புத்திசாலிதனமாக இருப்பார், கூர்மையான அறிவுடன் இருப்பார், எதிலும் நிபுணத்துவம் பெற்றிருப்பார், நல்ல கல்வியிலே சிறந்தவராய் இருப்பார். லக்கணத்திலே குரு இருந்தார் ஜாதகர் நீதி நெறிகளை எப்போதும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டு இருப்பார், ஆலோசனையை வழங்குவார். லக்கணத்திலே சூரியன் இருக்க எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற குணத்தை கொண்டவர், உஷ்ண தேகம் கொண்டவராய் இருப்பார். லக்கணத்திலே செவ்வாய் இருந்தார் ஜாதகருக்கு முன்கோபம் உடையவராய் இருப்பார். உங்கள் முகத்தில் அல்லது உடலிலே தழும்பு காயம், வெட்டு காயம் இருக்கும். ஜாதகருக்கு இரத்த அழுத்தமும் இருக்கும். சூரியனும் செவ்வாயும் லக்னத்திலே இருக்க முகம் எப்பொழுதும் கடுகடு என்று இருக்கும். முன் கோபம் அதிகம் உடையவராய் இருப்பார். இவரிடம் நாம் உஷாராகவே இருக்க வேண்டும். லக்னத்திலே சனி இருக்க கடுமையான வேலை செய்பவராய் இருப்பார். எந்த வேலையை செய்தாலும் மெதுவாகவும் நிதானமாகவும் செய்வார். நீதி நேர்மையுடன் இருக்க விரும்புவார். கருமை நிறம் கொண்டவராய் இருப்பார். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், டபுள் ராகு பெயர்ச்சி. 4 ராசிக்காரர்களுக்கு டபுள் அதிர்ஷ்டம், பொற்காலம், பொன் பொருள் பெருகும். 2026ஆம் ஆண்டு பிறந்துள்ள இந்த நிலையிலே முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடக்க உள்ளது. இதனால் 12 ராசிகளுக்கு ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும், நேர்மறையான ஆற்றலை எதிர்மறையான ஆற்றலையும் ஏற்படுத்தும் என ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு 2 முறை ராகு பெயர்ச்சி நடைபெற உள்ளது. 2026 ராகுவின் பெயர்ச்சி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ராகு தனது சொந்த ராசியில் பெயர்ச்சி அடைகின்றார். அதாவது 2026 ஆகஸ்ட் 2ஆம் தேதி கும்ப ராசியிலே அவிட்ட நட்சத்திரத்திலே பிரவேசித்து டிசம்பர் மாதம் மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைய இருக்கின்றார். இந்த கிரக பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாய் இருப்பதாய் கூறப்பட்டுள்ளது. தொழில், நிதி போன்ற வளர்ச்சிகளை கொண்டு வரும் என கூறப்படுகிறது. எனவே அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது பார்ப்போம். mithunam. ராகுவின் இரட்டை பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அரிய வாய்ப்புகளை வழங்குகிறது. உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம், நிதி சார்ந்த விஷயங்களில் வெற்றி மட்டுமே பார்ப்பீர்கள். உங்கள் தொழிலே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிதி நிலைமையும் மேம்படும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு வருமானம் கூடும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். மேலும் பொன்னும் பொருளும் சேர வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது thulam ராசிக்காரர். ராகுவின் இரட்டை பெயர்ச்சியால் thulam ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார். ராகுவின் பெயர்ச்சியால் அவர்கள் வாழ்க்கையிலே பல சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமை கணிசமாய் மேம்படும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். உறவினர்களுடன் இருந்து வந்த பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. mithunam. ராகுவின் இரட்டை பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அரிய வாய்ப்புகளை வழங்குகிறது. உங்கள் தொழிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நிதி சார்ந்த விஷயங்களில் வெற்றி மட்டுமே பார்ப்பீர்கள். உங்கள் தொழிலே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிதி நிலைமை மேம்படும். பணி இடத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு வருமானம் கூடும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். மேலும் பொன் பொருள் சேர்க்கவும் வாய்ப்பு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ராகு பெயர்ச்சியின் காரணமாக அனைத்து விஷயங்களில் வெற்றி பெறுவார்கள். ராகு ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்து 9வது வீட்டு 11வது வீட்டிலே லக்கண வீடுகளை பார்ப்பார். கல்வி, போட்டி தேர்வுகள், காதல் உறவுகள் மற்றும் குழந்தை தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்களை பெறுவார்கள். முதலீடு லாபத்தை தரும். கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட முயற்சிகள் வெற்றி அடையும். நிதி நிலைமை மேம்படும். பணி இடத்தில் உயர் அதிகாரிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். இந்த கோச்சார பதிவின் மூலமாக பொதுவாக பலனை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள்.
பொது பலன் கூறப்பட்டிருப்பதால் உங்களுடைய ஜாதகத்தின் தனிப்பலன் ஜோதிட பலனை அறிய இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு பலாபலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே இருக்கின்ற 4வது பகுதி ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்ட உதவி செய்கிறது என்பதை அன்பர்கள் புரிந்து கொண்டு இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். 12 ராசிகளுடைய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையிலே மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். எனினும் இந்த நாளில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே மட்டும் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இந்த நாளிலே அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவருக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வு. விருந்தினர் வருகையால் வீடு களைக்கட்டும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவி சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சுக்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செய்கைகளை எண்ணி வருந்துவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். உஷாராக இருக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானம் தேவை. மற்றபடி வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவது. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகின்றன.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்து வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செய்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி செய்வதற்காக வாக்கு கொடுத்த சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை குறையும். சிலரின் தவறான செய்களை எண்ணி வருந்துவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உதவி செய்வதற்காக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் பகல் 12:16 வரை அவர்கள் எதிலும் உஷாராகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்கக்கூடாது. மேலும் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக சித்தர்கள் மகான்களுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 12:16க்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்க இருப்பதா எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களால் வீண் செலவு ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை அதிகமாய் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் ஆதாயமும் உண்டு. எதிர்ப்புகள் அடங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய நிம்மதி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
செலவுகள் அதிகரிக்கும். இதனால் சிலருக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படுகின்றன. பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. செலவுகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு குறையலாம். மொத்தத்தில் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.